மேயர் பிரியாம்மா சொல்றாங்க, இதுல போங்க, இந்த சலுகை உங்களுக்கு இருக்கு, பதினேழாயிரம் ரூபாய் என்ன இஎஸ்சி இருக்கு, பிஎஃப் இருக்கு, நல்லா இருக்கு சொல்றாங்களா? அப்ப இல்லையே, அப்ப ஏன் சொல்லல?
நாங்கள் உழைச்ச உழைப்புக்கு எங்களுக்கு கிடைக்கிற பலனா இது? தனியார் மயன்ற ஒரு கொத்தடிமைத்தானா சொல்லுங்க. ஏன் உங்களால நிர்வாகம் பார்க்க முடியலையா?
என்ன ஏன் இங்க உக்காந்துங்கிறீங்க? உங்களை குப்பையை தூக்கி போடுற மாதிரி போட்டாங்க. ஓட்டு கேட்க சொல்ல வீட்டாண்ட வராங்க. வீட்டாண்ட வந்து அம்மா போடுங்க, என்னை தூக்கி நான் கீழே இருக்கணும்னு மேலே தூக்கி உட்கார வைங்க அப்படின்னு உட்கார வச்சுட்டோம். உட்காரணும்னா இப்ப எங்களை தூக்கி நீ கீழே போடுற, குப்பையில போடுற.
வராங்க, பார்க்குறாங்க, நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் செய்கிறோம், நாங்கள் சொல்லி செய்கிறோன்றாங்க. அதுக்கப்புறம் என்னன்றாங்க, எங்களுக்கு ஆதரவு தாங்கன்றாங்க.
பேட்டி தரீங்களா? இங்க வாங்க, இங்க பொதுமக்கள் கிட்ட வந்து நின்று நானே சொல்றேன் போங்க சொல்லுங்க, அப்ப நாங்க பேச.
தொடப்பம் எடுத்த எல்லாரும் வேலு நாச்சியார் தான். தொடப்பம் எடுத்து பெருக்கிறவங்க தொடப்பம் பெருக்கவும் செய்யும், அடிக்கவும் செய்யும்.
எங்க தளபதி இது முடிக்கிறதுக்குள்ள எங்களுக்கு ஆதரவு அவர் தான் எங்களுக்கு கொடுக்கணும், செய்யணும், நம்புறோம்.
அண்ணனா நினைச்சு கேட்கறேன், நீ எங்களுக்கு உதவி செய் தளபதி. இதுக்கு மேல பாட்டு என்னால பேச முடியல.
Vikatan நேயர்களுக்கு வணக்கம். chennai பெருநகர மாநகராட்சியோட தலைமை அலுவலகமான ரிப்பன் பில்டிங் முன்னாடி தான் இப்போ இருக்கோம். இங்கே தூய்மை பணியாளர்கள் ஆறு நாட்களுக்கு மேலாக ஆறாவது நாட்களாக இங்கே வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. தங்களோட பணியை வந்து தனியார் மயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி ஆறாவது நாட்களாக இங்கே போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பாக ஐந்து ஆறு மண்டலங்களில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் ஆயிரக்கணக்கில் இங்கே வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்த தூய்மை பணியாளர்களை நிரந்தர பணியாளர்களாக ஆக்கணும் அப்படின்னு சொல்லி chennai மாநகராட்சிக்கு கடிதம் அனுப்பிய முதலமைச்சர் இப்போ இவங்களை வந்து தனியார் மயப்படுத்துறது ஏன், எதனால இவங்களை தனியார் மயப்படுத்துறாங்க, இப்படியான பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இங்க வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதனால் வரையும் தமிழக அரசு சார்பாகவும் அதிகார சார்பாகவும் இவங்க வந்து சந்திக்கல. இப்போ இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்க மக்கள் என்ன சொல்றாங்க, அவங்களுடைய பிரச்சனைகள் என்ன, அவங்களுடைய கோரிக்கைகள் என்னன்னு கே அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அக்கா சொல்லுங்க, என்ன உங்களுடைய கோரிக்கை என்ன?
கோரிக்கை என்னன்னா, நாங்கள் பதினஞ்சு வருஷமாக நாங்கள் செய்கிறோம். செய்யும் போதெல்லாம் எதுவும் சொல்ல எங்களுக்கு. இப்போ திடீர்னு வந்து எங்களுக்கு தனியார்ல போய் செய்யன்றாங்க. தனியாரில் செய்யும் போது எங்களுக்கு எந்த ஆதரவும் கிடையாது.
இங்கே
இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்னாக்கா, இப்போ திடீர்னு எங்களுக்கு கார் வெளியே அமிச்சதுக்கு காரணம் என்ன, அந்த கோரிக்கை தான் நாங்கள் கேட்குறோம். இல்லை ஏன் பதினஞ்சு பதினஞ்சு வருஷமாக நாங்கள் செஞ்சதுக்கு நிரந்தர பணி எங்களுக்கு கொடுங்க எங்களுக்கு. இப்போ தனியார் செயலில் போய் செய்யும் போது எங்களுக்கு பிஎஃப் இல்லை இஎஃப் இல்லைன்னு சொல்லி எங்களுக்கு சொல்கிறீங்க. இப்போ எங்களுக்கு என்ன காரணம்?
வந்து இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்காக இவ்வளோ நாள் வேலை செஞ்சோம். கொரோனா டைம்ல எல்லா டைம்லயும் புயல்ல எல்லாத்துலயும் வேலை செஞ்சுட்டு இப்ப திடீர்னு நீங்க வேலை வேண்டாம், நீங்க போங்க வெளியே, தனியாருக்கு போய் வேலை செய்யுங்க சொல்லி எங்களை சொல்றாங்க. அது முன் எச்சரிக்கையும் செய்யல. ஒன்னாம் தேதி அதுவும் கையெழுத்து போடும் போது போங்க வெளியேனா எப்படி போவோம்? இதுக்கு முன்கொண்டு சொல்ல ஒன்னாம் தேதி சொல்றாங்க.
முன்கூட்டியே உங்ககிட்ட சொல்லல.
போய் கையெழுத்து போடும் போதுமா உங்களுக்கு இல்லம்மா போங்க போயிட்டு தனியாருக்கு கையெழுத்து போடுங்க, இல்லையா போங்க வெளியே சொல்றாங்க. அப்ப நாங்க என்ன செய்வோம்? நேரா இங்க வந்தோம். சரி இங்க ஆதரவு கிடைக்கும் சொல்லி வந்து ஆறு நாள் ஆகுது. ஆறு நாள்ல இப்பதான் ஒரு ஒரு ஆளா வந்து எங்களுக்கு ஆதரவு தரேன்னு சொல்லிட்டு வராங்க.
ஆனா அரசாங்க தரப்புல யாரும் வந்தாங்களா?
யாரும் வந்து பேசல.
யாரும் வரல. இன்னைக்கு தான் வந்து தலை காட்டுறாங்க.
இன்னைக்கு பேசுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இன்னைக்கு தான் ஒருத்தரா ஒருத்தரா வராங்க.
பேசி நல்ல முடிவா கொடுத்தா நாங்க போயிட்டு எங்க வேலையை பார்ப்போம், எங்க புள்ள குட்டிங்களை பார்ப்போம். அவங்கள வீட்டுல விட்டுட்டு நாங்க வந்து இங்க தனியா உக்காந்துட்டு இருக்கிறோம். எங்க நாங்க பதினஞ்சு வருஷமா செய்யறோம்.
எவ்வளோ எவ்வளோ வருஷமா நீங்க இங்க வேலை பார்க்குறீங்க?
இந்த மழையில புயல்ல எல்லாத்துல நாங்க போய் செஞ்சுதான் வந்துருக்கிறோம். எங்களை யாரும் இது செய்யல. இந்த மாதிரி செஞ்சுட்டு இப்ப போங்க சொல்லும் போது எப்படி இருக்கும் எங்களுக்கு? எங்க வழி அவங்களுக்கு புரியாதா? மேயர் பிரியாம்மா சொல்றாங்க, இதுல போங்க, இந்த சலுகை உங்களுக்கு இருக்கு, பதினேழாயிரம் ரூபாய் என்ன இஎஸ்சி இருக்கு, பிஎஃப் இருக்கு, நல்லா இருக்கு சொல்றாங்களா? அப்ப இல்லையே, அப்ப ஏன் சொல்லல? அப்ப சொல்லி இருக்கலாம்ல, அம்மா உங்களுக்கு கொரோனா டைம்ல இதெல்லாம் இஎஸ்சி இல்லம்மா, பிஎஃப் இல்லம்மா, உங்களுக்கு நோய் வந்தா நீங்க எப்படிம்மா பாப்பீங்க சொல்லி கேட்டு இருக்கணும்ல. அப்ப கேட்காம உங்க வீட்டு குப்பையில இருந்து நாங்க எடுத்தோம் இல்லையா? இப்ப வந்து எப்படி நீங்க சொல்லலாம் போங்க தனியா இருக்கு சொல்லி? அப்ப நீங்க இதெல்லாம் என்ன செஞ்சீங்க? இப்ப வேணும் சொல்லி நீங்க இதெல்லாம் ஒரு கூட்டணியா இருந்து எங்களை வெளியே அனுப்பிச்சு விடுறீங்களா? அதுக்கு எங்களுக்கு காரணம் சொல்லுங்க. நீங்க பேட்டி தரீங்களா? இங்க வாங்க, எங்க பொதுமக்கள் கிட்ட வந்து நின்று நானே சொல்றேன் போங்க சொல்லுங்க, அப்ப நாங்க பேசுறோம்.
இது வழியா தான் போறாங்க, உங்களை சந்திக்கல.
ஆமா, இது வழியா தான் போறாங்க. எங்க கிட்ட நின்று பேசுறது இல்ல.
போறாங்க வராங்க, யாரும் எதுவும் கண்டுக்கிறது இல்லை.
நல்லா வராங்க, முன் பக்கமா வராங்க, பின் பக்கமா போயிடுறாங்க.
ஆனா ஒரு முதலமைச்சர் வரனா ஓடணும் நாங்க.
ஏன் அப்படி பயப்படுறாங்க? ஏன் பயப்படணும்? ஒண்ணும் இல்ல, நேரா வாங்க, நில்லுங்க, நான் சொல்றேன், நீங்க போய் சேருங்க சொல்லி கேளுங்க, அப்ப நாங்க உங்களுக்கு பதில் சொல்றோம். பேட்டியில ஒண்டி பதில் சொல்றீங்க. இல்ல போங்க, ரெண்டு லட்சம் ரூபாய் வரோம், அடிப்பட்டா ரெண்டு லட்சம், நாங்க கான்ட்ராக்ட்ல செய்யலையே, இப்ப எதுக்கு சொல்றீங்க ரெண்டு லட்சம் வரோம், மூணு லட்சம் வரோம் போங்க சொல்லி?
அதாவது பதினஞ்சு வருஷம் பத்து வருஷமா நான் வேலை செய்யறேன். ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து எட்டாயிரத்தி முந்நூறுபா எங்களோட சம்பளம். அப்புறம் இந்த அரசாங்கம் கொஞ்சம் கொஞ்சமா பதினாறு ரூபாய் பன்னெண்டு ரூபாய் அப்படி இப்படின்னு ஏற்றி மாண்புமிகு எடப்பாடி ஐயா இருக்கும்போது அவர் இறங்கும் போது எங்களுக்கு பதினோராயிரத்தி ஐநூறுரூபா இருந்தது. அப்புறம் இவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது எங்களை அப்பயே தனியார் மயப்படுத்தும் போது எதிர்த்தார். அதாவது இப்போ ஒரு பேச்சு அப்போ ஒரு பேச்சு இல்லை, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினச்சி தான் இன்னைக்கு நாங்கள் இன்னைக்கு ஆட்சியை கையில் உங்கள் கையில் கொடுத்த அவர் நல்லது செய்வார் கலைஞரை மாரி அவரை மாரி புலிக்கு பிறந்தது பூனி ஆகாதுன்னு நினச்சி தான் நாங்கள் கொடுத்தோம் உங்கள் கையில் ஆட்சி. ஒரு நல்ல ஆட்சிக்கு நிர்வாகம் என்ன? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு மக்கள் பணியாற்றணும். தனியார் மயம் எதுக்குங்க? தனியார் மயம் எதுக்கு விடுறீங்க? அடுத்த ஒரு கம்பெனி வளர்ச்சி அடைறதுக்காக இந்த சென்னை மாநகராட்சி இருக்குது. சிங்கார சென்னை, ஆக்கமும் பராமரிப்பும் உங்கள் சென்னை மாநகராட்சின்ற அந்த ஆக்கமும் பராமரிப்பை பணியாற்றுறது இந்த தூய்மை பணியாளர் நாங்கள் தான். இதுல முக்காவாசி பேர் விதவை தாய்மார்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள். ஏன் எனக்கு அப்பா அம்மா கிடையாது. இருபது வயசுல வேலைக்கு வந்து இன்னைக்கு எனக்கு முப்பது வயசு அது பத்து வருஷமா நாங்க படுற கஷ்டம். எங்களோட ஒரு கோரிக்கை, எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்குல்ல, எங்களுக்கு வந்து கலெக்டர் ஆகணும், இதுக்கு அடுத்தது இந்த வேலைக்கு வந்தோம். செய்கிற வேலைக்கு உண்மையாக உழைக்கிறோம், நாங்கள் உண்மையாக உழைக்கிறோம். தூய்மை பணியாளர்ன்றவங்க வந்து செய்கிற வேலை மட்டும் இல்லை, உள்ளத்துல தூய்மையான பணி செய்கிறவங்க. ஆறு நாளாக போராடுற இந்த ரோட்டில் எங்களுக்கு அரசாங்க சார்பில் நீங்கள் வந்து இந்த ரிப்பன் மாளிகை கூட நாங்கள் க்ளீன் பண்ணோம். அவங்க கேட்குறாங்க என்ன தனியார் மையம் போய் செய்யின்றான். நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ரெண்டு முதலமைச்சர் இறந்தாங்க. ஒருத்தவங்க மாண்புமிகு ஜெயலலிதா அம்மா, ரெண்டாவது ஐயா கலைஞர் ஐயா. அவர் இறக்கும் போது இந்த ராம்கி என்பவரை கான்ட்ராக்டாக அன்றைக்கி வேலை செய்யல. இந்த எண்ணெய் தூய்மை பணியாளர் நாங்கள் தான் கஷ்டப்பட்டோம், நாங்கள் தான் உழைச்சோம். நாங்கள் உழைச்ச உழைப்புக்கு எங்களுக்கு கிடைக்கிற பலனா இது? தனியார் மயன்ற ஒரு கொத்தடிமைத்தானோ சொல்லுங்க. ஏன் உங்களால் நிர்வாகம் பார்க்க முடியலையா? மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு. மக்கள் வந்து அன்னைக்கு இன்னைக்கு நான் பழைய கடந்த காலத்தை சொல்லலாம். ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறுல மறைந்த அம்மையார் ஜெயலலிதா எஸ்மா டெஸ்மா சட்டம் எல்லாருக்கும் தெரியும். அன்னைக்கு அரசு ஊழியர்களை மக்கள் நல பணியாளர் வீட்டுக்கு அனுப்பிச்சாங்க. ஆனால் அதே முதலமைச்சரை வீட்டுக்கு அனுப்பிச்ச தமிழ்நாட்டு மக்கள் தான் நம்ம மக்கள். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல எடப்பாடி செஞ்சார், அவரும் வீட்டுக்கு அனுப்பிச்ச அரசு தான். உங்களை தூக்கி எறிய எங்களால் முடியாதா?
இந்த போராட்டம் எந்த அளவுக்கு வந்து நீங்கள் கடுமையாக இருக்குது, உங்களுக்கு எந்த அளவுக்கு சிரமமாக இருக்குது, ஆறு நாள் வந்து உங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருந்தது, அதை பற்றி சொல்லுங்கள்.
எங்கள் வாழ்வாதாரம் தான் சொல்கிறேன்னா, நாங்கள் அந்த வேலை செய்யலைன்னு எங்கள் கை காலெல்லாம் வலிக்குது, எங்கள் மனசு அந்த அளவுக்கு பாதிக்கப்படுது. நாங்கள் என்ன தப்பு பண்ணோம்? நாங்கள் வந்து தனியார் மாநிலத்தை வந்து கொத்தடிமை தானே எங்களுக்கு வேணாம். எங்களை மாநகராட்சி எங்களை சம்பளம் போடுங்க. நாங்கள் உங்களுக்கு புள்ளியாக இருக்க விரும்புகிறோம், மாநகராட்சியோட குழந்தையா இருக்க விரும்புகிறோம். இப்போ chennai மாநகராட்சிக்கு தான் நாங்கள் உழைக்கிறோம். அடுத்த ஒரு தனியார் கம்பெனிக்கு, கார்பரேட் கம்பெனிக்கு நாங்கள் வேலை செய்ய விரும்பல.
இப்போ தனியார் கம்பெனிக்கு உங்களை வந்து ஒப்பந்த ஊழியராக மாற்றிட்டா உங்களுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்படும்?
எங்களுக்கு நிறைய சலுகைகள் குறைக்கப்படும். எங்களை பயன் நிரந்தரப்பது ஒரு அரசு ஊழியராக போனால் உங்களுக்கு தெரியும், பசங்களுக்கு அது இது நிம்மதியாக வேலை செய்வோம். நம்மளுக்கு என்றைக்கு போனாலும் அவங்க வந்து எப்படின்னா ஒரு குப்பை ஒரு தூசி மாதிரி தனியார் மயன்றது ஒரு கொத்தடிமை. வரியா ஒன்னா ஒன்னா பேசக்கூடாது. நிறைய இருக்குது, இவங்க எல்லாம் பேசுறாங்க. சாதி மறுப்பு, ஒற்றுமை, அங்கே அதெல்லாம் கிடையாது. கையெழுத்து பட்டியா போ, கையெழுத்து பட்டியா வா, வீட்டுக்கு போ. அந்த மாதிரி சில வந்து எங்களை வந்து சுதந்திரங்கள், எங்கள் சுதந்திரம் பறிக்கப்படும், எங்களோட இது பறிக்கப்படும். நாங்கள் கேட்கறது என்னன்னா, நீங்கள் பணி நிரந்தரம் நீங்களே எங்களை மாநகராட்சி எங்களை ஒரு தனியார் ஒரு நீங்களே ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி எங்களை நடத்துங்க. இவ்வளோ நாள் நடத்தலையா? மகாத்மா காந்தி நகர்ப்புற வேலை வாய்ப்பு திட்டம் தான் எண்ணும் எல்எம்ன்ற பேரு. நான் அந்த மகாத்மா காந்தி பேரே ஏற்றுட்டீங்களே, அற வழியில அகிம்சை வழியில போராடின அவர் பேரே ஏற்றுட்டீங்களே. எல்லா திட்டத்துக்கும் நான் கேட்குறேன், புதுமை பெண் திட்டம், அப்புறம் மகளிர் விடியல் பயணம், நான் மகளிர் உரிமை திட்டம், அதுக்கடுத்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் திருமண நிதி உதவி திட்டம், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி, எல்லாரும் பேரும் தூய்மை பண்ண இவங்கெல்லாம் தெரியல அவங்க கண்ணுக்கு. தொடப்பம் எடுத்த எல்லாரும் வேலு நாச்சியார் தான். தொடப்பம் எடுத்து பெருக்கிறவங்க தொடப்பம் பெருக்கவும் செய்யும், அடிக்கவும் செய்யும். நாங்கள் வந்து கஷ்டப்படுற ஒரு ஏழை மக்கள் வர்க்கம். பத்து வாட்டி தலித் சமுதாயம், எஸ்சி எஸ்டி இது போன்ற பேசுறீங்க. ஆனால் எங்களுக்கு என்ன நீங்கள் செஞ்சீங்க?
அரசு தரப்புல யாரும் எங்களை வந்து பார்க்கல.
நேற்று வரைக்கும் தோல் திருமாவளவன்றவர் வந்து பார்த்தாரு. ஜெயக்குமார் அரசியல்வாதி தான் வந்து பார்த்தாங்க. அரசாங்கத்துலேருந்து யாரும் வந்து பார்க்கல. என்ன ஆறு நாளாக நாங்கள் இப்படி தான் இருக்கோம். குடும்பமோ இதுவோ இல்லை, எங்களுடைய போராட்டம் வெல்ற வரைக்கும் இப்படி தான் இருப்போம். ஜெயிக்கிற வரைக்கும் அது எத்தனை நாள் ஆனாலும் பரவாயில்ல, நாங்கள் கொடுத்த ஒரே கோரிக்கை, அந்த கோரிக்கை நிறைவேறணும்.
எவ்வளோ பேர் இங்கே இருக்கீங்க?
நாங்கள் இருக்கிறோம். எங்கள் தொழிலாளி எட்டாயிரம் பேர். இப்போ அதில் இப்போ எவ்வளோ பேர் இருக்கோம் என் கணக்கு வழக்கு என்ன சொல்ல தெரியாது, எவ்வளோ பேர் இருக்கிறோம்.
ம் ம் ஆறு நாள் சாலை ஓரத்தில் இருக்கீங்க. இந்த எப்படி இருக்கு இந்த போராட்டம்?
ஆறு நாள் சாலை ஓரத்தில் பதினஞ்சு வருஷம் இந்த சாலையில தான் பெருக்கிட்டு இருந்தோம்.
ம்
அது கூட இது வந்து எங்களுக்கு கொடுமை இல்லை இல்லையா? பழகிச்சு. எங்கள் போகிற நாங்கள் அந்த வேலையை பெறுற வரைக்கும் இந்த சாலையில தான் இருப்போம்.
ம்
எங்கள் சாலை வேலை தான் நாங்கள் கேட்குறோம். அந்த சாலை வேலையை எங்களுக்கு நிரந்தரம் பண்ணி கொடுத்தா போதும்.
இந்த வேலை எந்த அளவுக்கு முக்கியம்? உங்க குடும்ப சூழ்நிலை எவ்வளோ வருஷமா நீங்கள் வேலை பார்க்குறீங்க?
நான் பதினஞ்சு வருஷம், நான் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து வேலை பார்க்குறேன். அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று மூணு மாதம் ஆகுது தான் ஒரு ஸ்டார்டிங்கில். இனிமேல் பதினாலு வருஷம் முழுமையாக அடைஞ்சிருச்சு. அப்படி வேலை பார்க்குறேன். இந்த வேலை செஞ்சால் தான் என் பிள்ளைங்கள படிக்க வச்சேன், என் குடும்பம் வாடகை கட்டியிருக்கேன், சாப்பிட்ருக்கேன். எங்கள் வீட்டுக்காருக்கெல்லாம் ஒரு வேலை இல்லை. எங்கள் வீட்டுக்காரருக்கு வேலை தான் நாங்கள் இந்த வேலையை நோக்கி போகணும். அனைத்து லேடிஸுமே ஒரு ஒரு கோரிக்கையும் இருக்குது. இதை நம்பி போயிட்டுருக்கோம். இன்றைக்கி என் பிள்ளைங்க எங்களை மாரி தான் இருக்கணுன்னாலும் நாங்கள் இப்போ இது படலை, இதுக்கு வேலையை கேவலப்படுத்தலை. என்ன இது ஒரு ஒரு தலைமுறையாக நல்ல வழி காட்டும். ஏன் நாங்கள் படிக்காத பாமர மக்கள், நாங்கள் படிக்காதவங்க தான் நிறைய பேர் வேலை செய்கிறோம். அதனால இந்த வேலையை நாங்கள் தேர்ந்தெடுத்துக்கோம். எங்களுக்கு இந்த வேலையை கொடுத்தா போதும்.
இப்போ வந்து தனியார் மயில வந்து அவங்க வந்து வேலை செய்கிறாங்க. ஒரு தெரு வந்து பெருகுனா நாங்கள் பெருக்கும் போது வந்து ரெண்டு பேர் தான் செய்வோம். ஒரு ஆள் பெருக்குவாங்க, ஒரு ஆள் நாங்கள் வாருவோம். ஜென்ஸ் வந்து வாருவாங்க, லேடிஸ் வந்து பெருக்குவாங்க. ஆனால் இப்போ வந்து தனியார் பார்த்தீங்கன்னா ஏழு பேர் பெருக்கிறாங்க. ஒரு தெரு வந்து ஏழு பேர், அதுவும் வந்து நாங்கள் செய்கிற மாதிரி செய்ய மாட்டேன்றாங்க. ரெண்டு பேர் குப்பை வர்றாங்க, ஏழு பேர் வந்து பெருக்கிறாங்க. அப்போ அவங்களும் எங்களுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குதுல்ல. அவங்க வந்து ஒரு ஒரு சிஎம் ப்ரோக்ராம் வந்தால் கூட நாங்கள் நைட்டும் பகலும் காத்திருக்கணும். ஆனால் இப்போ வரவங்களை எப்படின்னு கேட்டோம்னா வர நேரம் ஒரு லாரியோட ஃபுல்லாக கூட்டு வராங்க, ஃபுல்லாக முடிச்சுட்டு வராங்க. இப்போ இந்த ரெண்டு நாளாக நடக்குது. இந்த எல்பிகன் பிரிட்ஜ் நேற்று சிஎம் வந்து அந்த பக்கம் ரூட் வந்து அந்த பக்கம் ரூட் மாட்டோம் சும்மா பல பல. ஆனால் எத்தனை பேர் வேலை செஞ்சாங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மெயின் ரோடு பிரிட்ஜ் ஏறி இறக்கிறதுக்கு மட்டும் இருபத்தஞ்சு பேர் வேலை செஞ்சாங்க. ஆனால் அந்த அந்த பிரிட்ஜு நாங்கள் வேலை செய்யும்போது வந்து ஏழே ஏழு பேர் தான். அந்த பக்கம் மூணு பேர், இந்த பக்கம் மூணு பேர், வண்டி பேட்டரி வண்டி ஒரு ஆள் ஓட்டு வந்து அந்த மாதிரி நாங்கள் வேலை செஞ்சோம். இவங்க வந்து நல்ல ப பணியாளர்னு சொல்லிட்டு இவங்க கூப்பிட்டு விருது கூட கொடுத்தாங்க ரிப்பேர் பில்டிங்ல. ஆனால் இப்போ அவங்க அந்த நல்ல பணியாளர் நினச்சி கொடுத்தவங்களுக்கு இப்போ இவங்க பணியாளர் கிடையாது. அப்போ இது வந்து நம்ம chennai மாநகராட்சி மெயின் பில்டிங் இது. இந்த முறைவாசல் இது வந்து முறைவாசல் சேர்த்து கூட நாங்கள் தகுதி இல்லாதவங்களா? இப்போ அவங்க தனியார் கையில் குடியிருக்கல, அப்போ அவங்க கிட்ட கொடுத்து முறைவாசல் செய்யறதுக்கு நாங்கள் இத்தனை வருஷம் பாஞ்சு வருஷமா வேலை செஞ்சுப்போம். அப்போ நாங்கள் செஞ்சது வேலை கிடையாதா? இப்போ தனியாக இந்த நம்ம வீட்டு மொ முறைவாசி செய்யறதுக்கு நம்ம தகுதி இல்லைன்னா உள்ள உக்காஞ்சி நீங்க வேலை வாங்குறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை தான் எங்களுக்கு என்னோட தனிப்பட்ட கருத்து இது.
அம்மா, ஆறாவது நாளாக உங்க போராட்டம் நடந்துட்டு இருக்கு. உங்க கை வேற உடஞ்சிருக்கு. ஆறாவது நாளாக இங்கேயே இருக்கீங்க.
ஆ வேலை வேலை செய்து தான் கை உடஞ்சிச்சு.
நான் நான் பத்து இருபது வருஷமாக வேலை செய்கிறேன். இதனால எவ்வளோ கஷ்டத்தை அனுபவித்தோம். கொரோனாவில் வேலை செய்தோம், வரதா புயலில் வேலை செய்தோம், காற்று மழையில் வேலை செய்தோம், எல்லாத்துலையும் வேலை செய்தோம். இப்போ என்னடான்னா கான்ட்ராக்டில் எங்களை போன்றாங்க. நாங்கள் கான்ட்ராக்டில் போனால் எங்களுக்கு சம்பளம் பத்தாது. நாங்கள் ஆறாயிரத்துலேருந்து வேலைக்கு போய் சேர்ந்தோம். ஆறாயிரம் ஃபஸ்ட்டு வாங்கினோம்.
சேரும்போது
சேரும்போது ஆறாயிரம் தான் வாங்கினோம் நாங்கள். ஆறாயிரத்துலேருந்து அதுலேருந்து போராடி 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 இப்போ இருபத்தி மூணாயிரம் ஆச்சு. இருபத்தி மூணாயிரம் ஆனோன்னா எங்களை அப்படியே விட்டுட்டு இருந்தால் நாங்கள் பாட்டு நாங்கள் செய்துன்னு இருப்போம். அதுக்கு ஆரம்பத்துலேருந்தே இவங்க கான்ட்ராக்டில் நீங்கள் செய்யுங்க, நாங்கள் பிஎஃப்பி விஎஃப்பி எல்லாம் பிடிக்கிறேன் நீ சொல்லியிருந்தா நாங்கள் ஒத்துன்னு இருப்போம். இப்போ வெளியே போக சொல்ல எங்களுக்கு கொடுத்துருப்பீங்க எதனா காசு எங்களுக்கு. அப்போ வந்து நீங்கள் கார்பரேஷனில் தான் செய்யணும், நீங்கள் கார்பரேஷனில் தான் செய்யணும், நீங்கள் கான்ட்ராக்ட் இல்லை, எங்கள் எண்ணில் ஸ்டாப்பு நீங்கள் அன்னி சொல்லி எங்களை வேலைக்கு வச்சாங்க. வைக்க சொல்லவே எண்ணில் ஸ்டாப்புன்னு தான் வச்சாங்க. இப்போ என்னடான்னா இருபத்தி மூணாயிரம் நாங்கள் கையில் வாங்க சொல்ல சம்பளம். இப்போ நீங்கள் க இதில் போனோம், கான்ட்ராக்டில் போனோம்னாக்கா நாங்கள் எப்படி போவோம்? பதினேழாயிரம் ரூபாய் சம்பளம் எங்கே, இருபத்தி மூணாயிரம் சம்பளம் எங்கே, நாங்கள் எப்படி? இப்போ கான்ட்ராக்டில் பதினஞ்சாயிரமா அதை பிஎஃப் எல்லாம் பிடிச்சிட்டு பதினஞ்சாயிரம் கையில் தருவாங்களாம்.
ம்
நாங்கள் இருபத்தி மூணாயிரம் சம்பளம் வாங்கின்னு வந்தோம் இரு இருபது வருஷமாக வேலை செய்யுது. அதை இப்போ வந்து கான்ட்ராக்டில் போ ரெண்டாயிரம் சம்பளம் பிடிச்சிக்கின்னு உனக்கு பதினஞ்சாயிரம் கையில் கொடுக்குறேன்னா வீட்டுக்காருக்கு ஹார்ட் அட்டாக்கு. அவர் வேலை வெட்டிக்கு போக மாட்டார். நான் அந்த வேலையை நம்பி தான் நான் இருக்கிறேன். நான் எப்படி சாப்பிடுவேன், ஒரு எப்படி ஒரு துணி எடுத்து கட்டுவேன், ஒரு வேற எதனா செய்யணும்னா கூட நான் எப்படி செய்வேன்? ஒரு கரண்ட்டு பில்லு கட்டணும், இன்னைக்கு கூட அது ஆயிரம் ரூபாய் கட்டிட்டு வந்தோம் கரண்ட்டு பில்லு. நான் எப்படி கட்டுவேன் ஆயிரம் ரூபாய்? நான் இந்த வேலையை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோமே. இந்த வேலை எங்களுக்கு போட்டு எங்களை நிரந்தரம் பண்ணி கொடுத்தாதான் நாங்கள் இந்த இடத்த விட்டு போவோம். எங்களுக்கு அந்த கான்ட்ராக்டில் நாங்கள் போக மாட்டோம். குப்பி அள்ளி கீழே அவ்வளோ குப்பி அள்ளி வண்டியில் போட சொல்ல வழுக்கி விழுந்துட்டோம், கை உடஞ்சிச்சு. ஒரு மாதம் ஆகுது, கட்டு திருப்பி போடுறதுக்கு என்னால் முடியாது உட்காந்துங்கிறேன் நான்.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா பாத்ரூம் வசதி இல்லை, சாப்பாடுகள்லாம் என்ன பண்ணுறீங்க? இப்போ ஆறு நாளாக இங்கே தங்கியிருக்கீங்க.
என்ன பண்ண, எங்க யாருமே வரலையே, ஆறு நாளாக இருக்கிறோம். இது வரலாம் வந்து ஒருத்தர் கூட வந்து என்ன ஏன் இங்கே உக்காந்துங்கிறீங்க, உங்களை குப்பையை தூக்கி போடுற மாதிரி போட்டாங்க. ஓட்டு கேட்க சொல்ல வீட்டாண்ட வர்றாங்க. வீட்டாண்ட வந்து அம்மா போடுங்க, என்னை தூக்கி நான் கீழே இருக்கணும்னு மேலே தூக்கி உட்கார வைங்க அப்படின்னு உட்கார வச்சுட்டோம். உட்காரணுன்னா இப்போ எங்களை தூக்கி நீ கீழே போடுற, குப்பையில போடுற. அதுக்கு அந்த குப்பையில போட்டால் கூட நாங்கள் ஒன்றும் அசைய மாட்டோம். நீ என்னைக்கு நிரந்தரம் பண்ணி போடுறியோ அன்னைக்கு தான் இந்த இடத்த விட்டு நாங்கள் ஏந்துக்குவோம். எங்கள் உயிருக்கு எந்த இதுவாக இருந்தாலும் நீ தான் அதுக்கு பொறுப்பு, நாங்கள் பொறுப்பு கிடையாது.
இந்த போராட்ட காலத்திலே பார்க்கலாம், தமிழக முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல chennai மாநகராட்சிக்கு எழுதின கடிதத்தையே வந்து இங்கே வந்து ஒரு ஃபிளக்ஸா வச்சிருக்காங்க. அன்றைய காலகட்டத்தில் அவர் வந்து இந்த பணியாளர்களை என்யூஎல்எம் பணியாளர்களை வந்து நிரந்தர பணியாளர்களாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையோட இந்த கடிதம் எழுதப்பட்டது. அதை இங்கே போராட்ட களத்தில் வச்சிருக்காங்க. இப்போ நம்ம கூட வந்து விவசாய தோழர்கள் அமைப்போட சரத்குமார் வந்து இருக்காங்க. இந்த போராட்ட காலத்துல நம்ம மக்களுக்கு ஆதரவா அவங்களும் பணி செஞ்சுட்டு இருக்காங்க. சார் வணக்கம். என்ன நடந்துகிட்டு இருக்கு? இந்த பிரச்சனை எதுலேருந்து தொடங்குது?
இவங்க எல்லாருமே தொழிலாளிகள் பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள். கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே என்யூஎல்எம் அப்படின்ற scheme, national urban livelihood mission அப்படின்ற ஸ்கீமுக்கு கீழே கார்பரேஷன்ல நேரடியாக தற்காலிக பணியாளர்களாக வந்து இருந்துட்டு வராங்க சார். இவங்க என்னைக்குனாச்சும் பர்மனன்ட் பண்ணிட மாட்டாங்களா அப்படின்ற ஏக்கத்துல தொடர்ந்து வந்து பணி செஞ்சுட்டு இருக்காங்க பத்து பதினஞ்சு வருஷமா. அவங்களுடைய கோரிக்கை, பிரதான கோரிக்கை அப்ப என்ன இருந்ததுனாக்கா, எங்களை வந்து பணி நிரந்தரம் செய்யணும், equal pay for equal work, சம வேலைக்கு சம ஊதியம் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பத்து பதினஞ்சு வருஷமா போராடிட்டு இருக்காங்க. அவங்க கோவிட்ல செய்த பணிகளை பாராட்டி அந்த விஷயங்களை வந்து உணர்ந்து அதை மதிச்சு வந்து நீங்க சொன்ன போல சிஎம் சார், இப்ப இருக்கக்கூடிய சிஎம் சார் அப்ப எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது கார்பரேஷன் கமிஷனருக்கு வந்து லெட்டர் எழுதுறாங்க, இவங்கள பர்மனன்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு. இப்ப ஆனா அதை மீறி பாத்தீங்கன்னாக்கா ஏடிஎம்கே பீரியட்ல கிட்டத்தட்ட பத்து ஜோன்ஸை பிரைவேடைசேஷன் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட பத்து ஜோனு. மீதி இருக்கக்கூடிய அஞ்சு ஜோன்ல இப்போ சிஎம் ஸ்டாலின் சாருடைய ஆட்சி வந்த பிறகு அதுல ரெண்டு ஜோனை வந்து இப்போ பாத்தீங்கன்னாக்கா அந்த அஞ்சு ஆறு அப்படின்றத பிரைவேட்டுக்கு வந்து கொடுத்துட்டாங்க, ஒப்படைச்சிட்டாங்க. அதாவது கார்பரேஷனுடைய நேரடி கண்ட்ரோல்ல இருந்த தூய்மை பணியாளர்கள் இப்ப பாத்தீங்கன்னா ஒட்டு மொத்தமா அப்படியே ராம்கின்ற தனியார் நிறுவனத்துக்கிட்ட வந்து ஒப்படைக்கப்பட்டாங்க. அந்த என்யூஎல்எம் ஸ்கீம் கீழ் இருந்த கான்ட்ராக்ட் பாத்தீங்கன்னாக்கா முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட நிறைவடைஞ்சிருச்சு. அது நிறைவடைஞ்ச உடனே இவங்க வந்து பிரைவேட்டுக்கு எப்படி நம்மளை வந்து தார வாத்துருவாங்க அப்படின்ற அச்சத்தோட முன்னுணர்ந்து தொழிலாளிகள் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட அஞ்சு தொழிலாளிகள் அம்பத்தூர்ல ஆறு நாள் உண்ணாவிரதம் இருந்தாங்க. இந்த ஆறு நாள் உண்ணாவிரதம் இருக்கிற பேரலல் நேரத்துல நம்ம ஜனநாயக வழக்கறிஞர் சங்க தோழர்கள் பாரதி தோழர், எஸ் குமாரசாமி தோழர் உட்பட அவங்க வந்து கோர்ட்ல கேஸ் போட்டு பரத சக்கரவர்த்தி ஜெயகிட்ட ஒரு ஆர்டர் வாங்கினாங்க. என்னன்னா இந்த டிஸ்பியூட்டை தொழிலாளிகளுக்கும் கார்பரேஷனுக்குமான டிஸ்பியூட்டை வந்து லேபர் ட்ரிபுனல் வந்து முடிவு பண்ணிட்டோம், லேபர் ட்ரிபுனல் முடிவு பண்ணக்கூடிய ஜிஓ பாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பிரேயர், அதை ஜிஓ வந்து பாஸ் பண்ணிட்டாங்க. முப்பத்தி ஒன்னாம் தேதி வந்து முடிஞ்ச உடனே கண்டினியூ பண்ணுவோம், ஏன்னா பெண்டிங்ல இருக்குது கேஸ் என்னும் பொழுது ஒன்னாம் தேதி போயிட்டு கையெழுத்து போட போனாங்க. உங்களுக்கு இனிலேருந்து வேலை கிடையாது, நீங்க வந்து இனிமே ராம்கின்ற தனியார் நிறுவனத்துக்கு சொந்தமானவங்க, நீங்க அங்க போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அவங்க வேலை இல்லாம இருக்காங்க சார், கடந்த ஒரு வாரமா வேலை இல்லாம இருக்காங்க.
இப்போ என்யூஎல்எம்ல ஒப்பந்த பணியாளர்களாக இருக்கிறதுக்கும் தனியார்ல ஒப்பந்த பணியாளராக இருக்கிறதுக்கும் என்ன வேறுபாடு இருக்கு?
இப்ப இதுல எம்ப்ளாயர் எம்ப்ளாயர் ரிலேஷன்ஷிப் பாத்தீங்கன்னாக்கா கார்பரேஷனுக்கும் தொழிலாளிகளுக்கும் நேரடியானது. இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு தொழிலாளிகள் இந்த ரெண்டு ஜோன்ல இருக்கிறாங்க. இப்ப இவங்க வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல போராட்டம் பண்ணியும் பர்மனன்ட் ஆக முடியும், இன்னும் கொஞ்ச நாள்ல போராட்டம் பண்ணி ஈக்குவல் பே வந்து கேட்க முடியும். முந்நூறு ரூபாயில இருந்து இப்ப பாத்தீங்கன்னாக்கா வழக்கு பண்ணி போராட்டம் பண்ணி எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய் ஒரு நாளைக்கு தினக்கூலி அடிப்படையில வேலை பண்றாங்க.
இப்போ இது மொத்தம் மொத்தமா எந்த பணி பாதுகாப்பும் இல்லாத சாதாரணமா நம்ம தொழிலாளிகள் இப்போ பிரைவேட்ல ஒர்க் பண்றாங்க இல்லைங்களா சமூகத்துல, அந்த மாதிரி கார்பரேஷன் கண்ட்ரோல் இருந்து மொத்தமா வேரோட புடுங்கி தொழிலாளிகளை வந்து தனியாருக்கு தார வத்துறாங்க. அப்ப அங்க பணி பாதுகாப்பு கிடையாது. இங்க இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினாக்க அங்க பாத்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய், இஎஸ்ஐ பிஎஃப் போக பதினஞ்சாயிரம் ரூபாய் பதினாறாயிரம் ரூபாய் கையில கிடைக்கும். இதை தாண்டி வந்து அங்க பர்மனன்ட் டெம்பரரின்ற வார்த்தைக்கே இடம் கிடையாது. அங்க ஒரு தனியார்ல வேலை செய்யக்கூடிய ஒரு தொழிலாளிங்க.
இந்த போராட்டம் எதுவரையும் தொடரும்?
இந்த போராட்டம் அவங்களுக்கான வெற்றி வரும் வரை, இந்த அறிவிப்பு என்யூஎல்எம் ஸ்டாஃப்ஸாவே ட்ரிபுனல்ல அந்த முடிவெடுக்கக்கூடிய அளவு வரைக்கும் உங்களை தினக்கூலி அடிப்படையில் அதே போல சஸ்டைன் ஸ்டேட்டஸ் கோல சஸ்டைன் பண்ண விடுவோம் அப்படின்ற அந்த டிமாண்ட் வந்து நிறைவேற வரைக்கும் இவங்க இங்க இருக்கிறதா முடிவு பண்ணியிருக்காங்க சார்.
அரசாங்க தரப்புல இருந்து யாருமே உங்களை பார்க்க வரலன்னு சொல்றீங்க. இப்ப பல்வேறு அரசியல் கட்சியில இருந்து இங்க வந்து பார்க்க வர்றாங்க, அவங்களும் என்ன சொல்றாங்க?
ஆமாம், வராங்க, பார்க்குறாங்க, நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் செய்கிறோம், நாங்கள் சொல்லி செய்கிறோன்றாங்க. அதுக்கப்புறம் என்னன்றாங்க, எங்களுக்கு ஆதரவு தாங்கன்றாங்க. எங்களுக்கு என்ன எங்களுக்கு சொல்கிறதுக்கே யாரும் ஆதரவு இல்லை. ஆனால் வந்து கேட்குறீங்க, அது மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கு. திருப்பி எங்களை கேட்குறாங்க, நீங்கள் ஆதரவு கொடுங்க எங்களுக்கு.
எங்க அவங்க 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 வந்து எங்களை வந்து ஆதரிக்க வரல, இதுதான் உண்மை.
ம் ம்
எங்களை பார்க்க வராங்க, எங்களுக்கு ஆதரவு தாங்கன்னா எப்படி எந்த பட்ட ஆதரவு கேட்கறாங்க புரியுதுங்களா? எந்த ஆதரவு கேட்கறாங்க? தேர்தல் வரும்போதோ எங்களை ஆதரிங்கன்றாங்க.
ஓட்டுக்காக
இப்ப எங்களுக்கு ஆதரிக்கிறது யாரு? எங்க தளபதி இது முடிக்கிறதுக்குள்ள எங்களுக்கு ஆதரவு அவர் தான் எங்களுக்கு கொடுக்கணும், செய்யணும், நம்புறோம், செய்வார். நாங்க இன்னும் நம்புறோம், நம்பிக்கை நம்பிக்கை இருக்கிறோம்.
நம்பிக்கையோடு இருக்கிறோம்.
எங்க நம்பிக்கை ஐயா தளபதி அவர்களே, எங்க நம்பிக்கை வீண் போக கூடாது. நாங்க உங்களை வச்சுக்கிற நம்பிக்கை வீண் போக கூடாது. ஆயிரம் பேர் ஆயிரம் பேசுறோம் ஐயா, நீங்க எங்களுக்கு உதவி செய்ய நாங்க நம்புறோம். இந்த நம்பிக்கை எங்களுக்கு நீங்க நிறுத்தி செய்து கொடுப்ப நம்புறோம். நாம தெய்வத்தோட நம்பல, கூட பிறந்த அண்ணன் தம்பி நம்பல, எனக்கு அண்ணன் தம்பி இல்ல, அண்ணனா நினைச்சு கேக்குறேன், நீ எங்களுக்கு உதவி செய் தளபதி. இதுக்கு மேல பாட்டு என்னால பேச முடியல. செய்வீங்க நம்புறோம் நாங்க. எங்க கண்ணீருக்கு நீங்க பதில் தாருங்க தளபதி. எவ்வளவு பேர் எவ்வளவு பேர் இப்ப மன வேதனை இருக்குது, அவங்க பேசுறதுல காத்தோட விட்டுருங்க. எங்க தங்க உங்க தங்கச்சியா நினைச்சு கேக்குறேன், எங்களுக்கு நீங்க உதவி செய்ய நம்புறோம். ஆயிரம் பேர் ஆயிரம் பேசிட்டோம், எங்களுக்கு தேவையில்ல, நீங்க செய்வீங்கன்னு ஒரு எதிர்பார்க்கிறோம். எங்க கண்ணீருக்கு நீங்க பதில் தாருங்க. நாங்க பேசுற பேச்சுக்கு செவி கொடுத்து கேளுங்க தளபதி. உன் மனம் இறங்கட்டும், எங்க கண்ணீர் வந்து உன் பாதத்தை கழுவட்டும். இதுக்கு மேல நான் பேசுறதுக்கு எதுவுமே இல்லை.
இப்ப இவ்வளோ சிரமங்களை அவங்க சொன்னாங்க. ஒரு துப்புரவு பணியாளர் தான் எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் இந்த வேலை செஞ்சோம். பதினஞ்சு பதினாறு வருஷம் இருபது வருஷம் வரை வேலை செஞ்ச பெண்கள் இங்கே இருக்கோம். எங்களுடைய குடும்பம் வாழ்வாதாரம் எல்லாமே இந்த வேலையை சார்ந்தா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த அரசை, திமுக அரசை இப்பவும் இவங்க நம்புறதா அவங்க சொல்றாங்க. அதுதான் மிக முக்கியமான விஷயமா இருக்கு. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இவங்க கோரிக்கை போய் சேருமா அப்படிங்கிறது தான் இவங்களோட எதிர்பார்ப்பாகவும் இருக்கு.